தயிர் உர ஊற்றி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாலை நல்லா கொஞ்சம் நேரம் காய்ச்சி நெகை வெதும்பல் இப்படி நம்ம விரலை விட்டு பார்த்தோன்னா லேசாக சூடு இருக்கணும். அந்த நெகை வெதும்பல் சூட்டு அளவுக்கு இருக்கும்போது ஆற விட்டுட்டு அந்த நெகை வெதும்பல் சூடு இருக்கும்போது ஒரு கிண்ணத்தில் நமக்கு வேண்டிய அளவு பாலை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இப்போ உர ஊற்றுறதுக்கு இந்த அளவுக்கு உரம் இருந்தால் போதும். அதை இதில் போட்டு லேசாக ஸ்பூனை அப்படியே கலக்கி விட்டுறணும். அப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் அடுத்த நாளைக்கு காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லை சாயங்காலமே கூட ஒரு 5 மணி 6 மணி நேரம் கழித்து பார்த்தா, அந்த சூடாக உர ஊற்றுனதுக்கு 6 மணி நேரம் கழித்து பார்த்தா சூப்பராக அப்படியே கெட்டி தயிராக இருக்கும். நான் அப்புறம் காட்டுறேன்.